அனைவருக்கும் வணக்கம். என்று ஒரு சின்ன பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன். என்னன்னா, பேசுகிற பேச்சை திருந்த சிந்தித்து பொறுமையாக நிதானமாக பேசணும். ஏன்னா அப்படி பேசுனா யாருக்குமே பிரச்சனை வராது. பாஞ்சாலி பேசிய பேச்சுகளால் என்னென்ன நடந்தது என்று கிருஷ்ணன் ஒவ்வொன்றாக எடுத்து சொல்லுகிறார். அதாவது போர் முடிந்தது, மகாபாரத போர் முடிந்து எண்ணற்ற விதவைகள், பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் என உலாவிக் கொண்டிருப்பதை பார்த்து பாஞ்சாலி வருத்தப்படுகிறாள். கண்ணில் தண்ணீர் வருகிறது. அந்த நேரத்தில் கிருஷ்ணன் அங்கு வருகிறான். ஏனம்மா வருத்தப்படுகிறாய்? பாண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், நீ நினைத்தது நடந்து விட்டது, நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள், அப்புறம் மகிழ்ச்சி தானே அடைய வேண்டும், இதற்காக கண்ணீர் விடுகிறாய்? கிருஷ்ணா, வெந்த புண்ணில் வேலை பாய்த்த பாய்ச்சாதே என்று பாஞ்சாலி சொல்றாங்க. நான் ஒன்றும் சரியாதான் சொல்லுகிறேன். நீ ஒவ்வொரு முறையும் நடந்த நிகழ்வின் போது சிந்தித்து நீ பேசியிருந்தால் இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காது. அன்று வந்து போட்டி வை போட்டி வைத்து உன்னை திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார் உன் தந்தை. அப்பொழுது வந்து கர்ணனும் போட்டியில் கலந்து கொள்ள வந்தான். கர்ணனை இழிவாக பேசினாய். ஐந்து பேரும் உன்னை கனி என்று தன் தாய் குந்தியிடம் சொன்னார்கள். உடனே குந்தி ஐந்து பேரும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், வந்திருப்பது பழமல்ல பெண்ணு, ஐந்து பேரை என்னால் பங்கிட்டு கொள்ள முடியாது என்று நீ அப்பொழுதே கூறியிருந்தே, ஆனால் உனக்கு நல்லது நடந்திருக்கும். ஐந்து பேருக்கு நீ மனைவியாக இருந்திருக்க மாட்டாய், பிரச்சனையும் வந்திருக்காது உன் வாழ்க்கையில். அது மட்டுமல்ல, துரியோதனன் அவன் சகோதரன் ஒரு முறை உன் அரண்மனைக்கு வந்தபோது அவர் தரையில் வழுக்கி விழுந்ததை பார்த்து எள்ளி நகையாடினாய், கிண்டல் செய்தாய். கண்ணு தெரியாதவனுடைய பிள்ளை என்று அவனை நக் அதாவது ஒரு மாதிரி பேசினாய் நையாண்டியாக. அந்த ஒரு எண்ணத்தில் துரியோதனன் வந்து உன்னை பழிவாங்கும் எண்ணத்தில் தான் உன்னை அரசபையில் அவமானப்படுத்தினான். ஐந்து பேரையும் சூதாட்டத்தில் வெற்றி பெற்று காட்டுக்கு அனுப்பினான். இத்தனை நிகழ்வுகளும் நடப்பதற்கு நீ சிந்தித்து பேசாமல் இருந்ததுதானே காரணம் என்று கிருஷ்ணன் சொல்ல, சரியாத்தான் இருக்கிறது கிருஷ்ணன் சொல்வது என்று மனதை திடப்படுத்திக் கொள்கிறார் பாஞ்சாலி. நாம் வந்து நிறைய பேர் இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே அப்படிதான், யாருக்கும் அவ்வளவாக பேசுகிறது பேசுகிற போது நாம் பேசுகிற வார்த்தை சரியாக பேசுகிறோமா பேசலையா என்பது நமக்கு அந்த நேரத்தில் தெரியாது. இருந்தாலும் கூட சில நேரங்களில் சில இடங்களில் சிலரிடம் பேசுகின்ற போது நாம் சரியாக பேச வேண்டும். தவளை தன் வாயால் கெடும் என்று சொல்லுவார்கள். நன்மையும் தீமையும் பிறரால் வருவதல்ல, நமக்கு நாமே நம் வாயால் வருவதுதான்.
அப்படின்னு நிறைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லைங்களா? அதனால் பேசுவதை நாம் அதாவது என்ன பண்ணணும், யாகாவாராயினும் நாகாக்க வள்ளுவர் சொன்ன கருத்துகள் மாதிரி நாம் சிந்தித்து ஒவ்வொரு வார்த்தையும் பேசினால் நமக்கு எல்லா நாளும் நல்ல நாளாக அமையும். நம் வாழ்வில் நல்ல வளங்களை பெறலாம். அம்மாவினுடைய இந்த சிந்தித்து பேச வேண்டும் என்ற கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.